ஆரி வகுப்பில் நம்ம அடுத்து என்ன வகுப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, button hole stitch வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். நம்ம பார்க்குற எல்லா ஸ்டிச்சுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆரி ஒர்க்கை பற்றி நீங்கள் வந்து ஆரி ப்ளவுஸ்க்கு டிசைன் போனாலும் அதில் ஏதாவது ஒரு கஸ்டம் கொடுக்குற டிசைனில் இந்த பேட்டர்ன் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அப்போ வந்து நம்ம தெரியாமல் முழிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதான் பெண்கள் வந்து எல்லாமே வீட்டிலேருந்து எப்படி ஏர்ன் பண்ணலாமோ அந்த மாதிரி கலைகளை வந்து கற்றுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பெண்களுக்கு. ஏன்னா பெண்கள் வெளியில் போய் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வீட்டையும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை நம்ம இந்த மாதிரி வந்து ஆரி ப்ளவுஸில் ஒர்க் போட்டு நம்ம சம்பாரிச்சு நம்ம வீட்டில் வந்து நிறையவே ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது, அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எப்போதுமே நம்ம ஒரு உமனாக இருக்கிறப்ப யாருமே டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கக்கூடாது. அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஓன் இன்கம்ல நமக்கு தேவையானது நம்ம இன்கம்ல நம்ம சம்பாரிச்சு வாங்கிக்கிற மாதிரி இருக்கணும். சரி, என்னென்னு பார்க்கலாமா? நான் வந்து நீடில் வந்து துலிப் பிராண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். துலிப் பிராண்டில் சைஸ், நீடிலோட சைஸ் வந்து நம்பர் 13, 0.5 mm அது வந்து நான் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க. சில்க் த்ரெட் வந்து நம்ம டபுளாக தான் யூஸ் பண்ணோம், சிங்கிளாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சில்க் த்ரெட் ரொம்ப மெலிசாக இருக்கும். நம்ம வந்து ஃப்ரேம்குள்ளே கிளாத்தில் வந்து பஞ்ச் பண்ணி நீடில் விட்டு எடுக்கிறப்ப அது ஆக்சுவலி கட் ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு மாதிரி நூல் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால டபுள் நூலாக நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது சரி த்ரெட்டுக்கும் சில்க் த்ரெட்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கும். அதை டச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேயா? சரி வாங்க போகலாம். நான் எப்படி இதில் போடுறேனோ அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஃபினிஷிங் வந்து ஈஸியாக கொடுக்க முடியும், ஈஸியாக கிளாஸை நீங்கள் முடிக்க முடியும். நான் ஒரு வந்து பேக் செயின் போட்டு லாக் போட்டுக்கிறேன். எப்போதுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப பேக் செயின் போட்டு நம்ம லாக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் நூல் வந்து கலடாது. இப்போ நான் எடுக்கிறப்பே பாருங்கள், நூல் வந்து பிரியுது, எல்லாமே ஆகுது. நம்ம நூல் சூஸ் பண்ணுற பிராண்டோட இதுவும் ரொம்ப முக்கியம். சில்க் த்ரெட்டு எல்லா த்ரெட்டும் நம்ம ப்ளவுஸ்க்கு போடுறோம்னாலும் பிராண்டு ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கீழே வந்து நான் ஒரு லாக் கொடுக்குறேன், மேலேயும் லாக் கொடுக்குறேன், கீழேயும் லாக் கொடுக்குறேன். ஏன்னா இது ஸ்டார்டிங் பாயிண்ட்னால. அப்படியே வந்து பக்கத்தில் வந்து ஒரு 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 சென்டிமீட்டர் கேப்பில் நான் வந்து அப்படியே எடுத்துட்டு ஸ்லிப்பிங் லைனில் வந்து போடுறேன். அப்படியே மேலே போயிட்டு அப்படியே பேக்கில் எடுத்துட்டு வரேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். நோட் பண்ணுங்கள் எப்படி போடுறேன்னா நீங்கள் பாருங்கள். எப்போதுமே நீடில் வந்து 90 டிகிரிஸ் தான் யூஸ் பண்ணோம். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து நம்ம போட முடியும். சரிங்களா?
இவ்வளோ தான் button hole stitch. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை பார்த்து அப்படி இல்லைன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ எண்ணாட்டு போடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிற ஒர்க் வந்து அந்த எண்ணாட்டில் தான் இருக்குது ஃபினிஷிங்கு. அப்போ தான் கலடாமல் அவுறாமல் நீட்டாக இருக்கும். Thank you. Next கிளாஸில் பார்க்கலாம். Button hole stitch நிறையா இருக்குது.